இங்கே பாரு, இங்கே பாரு, ஒழுங்கா என்ன பார்த்துட்டு இருக்க?
என்ன செய்யறதுன்னு தெரியல.
நைட்டு மணி இப்போது 7:30 ஆகுது, 7:31.
ம். ம். எஸ்.
நான் வந்து 6 o'clockலேருந்து சொல்லிகிட்டு இருக்கேன், சாப்பாடாக்கு சாப்பாடாக்கு பசிக்குது.
என்னது?
மத்தியானம் சாமி என்ன பண்ணாங்கன்னா, காலையில் சிறிதளவு தூங்கி விட்டேன்னு சொல்லிட்டு சாப்பாடாக்கல. வாய் பத்தியா சாப்பாடாக்கல. கேட்டால் நான் தூங்கிட்டேன், எனக்கு உடம்பு சரியில்லைன்றா.
உடம்பு சரியில்லைங்க உண்மையிலேயே.
மதியா
அதனால நான் தூங்கிட்டேன். ஒரே ஒரு நாள் தான் தூங்கிட்டேன்.
வாயை திறந்தா எப்படி ஒன்னாலும் இப்படி வண்ண வண்ணமாக பொய் பேச முடியுது?
பார்த்தாலே தெரியலையா?
பார்த்தாலும் தெரில.
Oh my God.
நீ டாபிக் மாத்தாத.
<laughs>
மத்தியானம் லஞ்சும் தரல. நான் வந்து கடையில் சாப்பிட்லான்னு பார்த்தா அங்கே வெள்ளிக்கிழமை பிரியாணி அப்படி இப்படின்னு நாங்களா லைட்டாக பிரியாணி சாப்பிட்டேன்.
அதனால பிரியாணி சாப்பிட்டான்.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
ஷேரிங்கில் தான் சாப்பிட்டேன், ஃபுல்லாக தான் அவ்வளோ சாப்பிடல.
அதானே.
ஏய் சாப்பிட்டோம், நான் பிரியாணி சாப்பிட்டேன் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அது ஒரு 12:30 மணிக்கு சாப்பிட்டது. அதுக்கப்புறம் இப்போ இவ்வளோ நேரம் ஆகுது, பசிக்குதுடி, தோசை மாவெல்லாம் இருக்குது.
நானும் 12:30 மணிக்கு தான் சாப்பிட்டேனே.
அதை பற்றி இங்கே கேட்கல. தோசை ஊற்றலாண்டி வாடி, நானே சட்னி அரைக்கிறேன் சாப்பிட்லான்னா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சொல்லுங்கள்?
எனக்கு வந்து கிரேவிங்ஸாக இருக்கு. எல்லா ரீல்ஸ் எல்லாமே இந்த சாம்பார் சாம்பார்
கிரேவிங்ஸு மனுஷனுக்கு எப்படி எப்படிலாம் வருதுங்கிறது மாறி போய் இப்போ ரீல்ஸ் பார்த்து அவளுக்கு வந்து பயங்கர கிரேவிங்ஸ் ஆகுது. ரீல்ஸில் சிக்கன் வந்தால் சிக்கன் வாங்கணுங்கிறா, ரீல்ஸில் சட்னி வந்தால் இந்த சட்னி அரைக்கணுங்கிறா.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்கு.
நம்ம ஏதோ ஒரு டாபிக் எடுத்து நம்ம ரீல்ஸ் பார்ப்போம். ஆனால் நடுவில் சாப்பிட்ற ஐட்டம் வரும். அதுவும் நம்மளும் வந்து சாம்பார் அப்படின்னா ரொம்ப
அப்படிலாம் பார்த்தா எனக்கு ரீல்ஸில் என்னென்னமோ வருது, அதெல்லாம நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
இவனுக்கு கிரேவிங்ஸ் வராது, அந்த மாதிரி வரும்.
ஒருவேளை நம்ம கிரேவிங்ஸ் அப்படி இருக்கு போல. சாம்பார் ரீல்ஸில் சாம்பார் வந்ததுக்காக இல்லாமல் அப்படி சாப்பாடாக்குவ,
இப்போ அது சாப்பிடணும் போல இருக்குடா. அது என்னமோ தெரியல. ஷிட்.
சாப்பிடு போல இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் சிட்டு.
அத வெறும் சாம்பார் மட்டும் பண்ணலாமா? சாம்பார் பண்ணதோட விட மாட்டான் இந்த தோசை சைக்கோ. சட்னியும் கார சட்னியும் வேணும்மா. தக்காளி விற்கிற விலைக்கு என்ன பண்றது?
வெறும் சாம்பார்லாம் தக்காளி விற்கிற விலைக்கா 2 திராம் தான் 1 கிலோ தக்காளி.
இல்லை, இப்போ விலை அதிகமாக்கிட்டாங்க.
2 ரூபா
3.99.
3.
அதுவும் இங்கே தக்காளி விலை அதிகமாக இருக்கிறதுனால தக்காளி பின்னாடி வந்து நல்லா இருக்கு, எடுத்து பார்த்தா கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கு.
எப்பவுமே அப்படி தாண்டி. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், போட்டோவில் பார்த்தா நல்லா இருக்கும், ஆனால் வாழ்க்கைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் தான் தெரியாது எவ்வளோ விளையாட்டு விளையாடுங்கிறது.
ஏமாத்திடுறாங்க.
என்னதான் செய்ய போகிற நீ?
நீ வாயை கொஞ்சம் ஷட் அப் பண்ணுங்க. சட்டுன்னு ஒரு சாம்பார் செய்வோம். வாங்க வாங்க. யூடியூபா DD atrocities channel name சொல்லக்கூடாதா?
கோடு
சொல்லணும் தானே? கோஆப்ரேட் பண்ணு.
DD atrocities.
DD atrocities வாங்க.
என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
சாம்பார் செய்யலான்னு போயிருக்கேன்.
சாம்பாரில் என்ன ஸ்பெஷாலிட்டி எனக்கு புரியல.
சாம்பார்ல நிறைய வகை இருக்கு.
ஆ
சிறு பருப்பு சாம்பார், பெரிய பருப்பு சாம்பார், தண்ணி சாம்பார், கெட்டி சாம்பார், இட்லி சாம்பார், தோசை சாம்பார். அப்புறமா
என்னடி சைடிஷ்? இங்கே ஒரு சாம்பார் ஒன்று தான்,
ஹோட்டலெல்லாம் கேட்டு பார்த்துருக்கியா இல்லையா? இட்லி சாம்பார்னா இட்லி வச்சு அது கூட பெரிய இட்லி போட்டிருப்பாங்க, அது கூட நிறைய சாம்பார், பொடி சாம்பார் இட்லி இருக்கு,
அது பேர் சாம்பார் இட்லிடி.
என்னென்ன சொல்றான் பாருங்க.
பொடி
பொடி சாம்பார் இட்லி நிறைய இருக்குங்க.
சொல்லு, நீ சொல்லு.
நிறைய சாம்பார் பொடி இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டுங்க, நீங்க என்னங்க பண்ண போறீங்க?
சாம்பார் இது வந்து சிறுபருப்பு சாம்பார், மொங்குதால்.
மொங்குடால் எங்க போய் மொங்கணும்?
இங்கதான் மொங்கணும்.
ஸோ சிறுபருப்பு சாம்பார் இதுக்கு உங்களுக்கு இங்கிலீஷில் தெரிஞ்சால் ஒழுங்காக கமெண்ட் பண்ணுங்க.
நான் மொங்குதால், மோங் டால்
மோங் டால் கரெக்டாங்கிறதையும் இல்லை, கரெக்டு தான், பேப்பரில் எழுதியிருக்கு, கரெக்டு தான், நம்பிட்டண்டி.
தத்துவத்தை கொடுத்துருக்கான். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கே வரும்போது வந்து சிறு பருப்பு பதிலாக வேற ஏதோ ஒரு பருப்புன்னு நினச்சிட்டு அது ஏதோ வேற ஒரு தால் இருக்கும்ல, வேற ஒரு தால், அது தால் வச்சுட்டு வந்து சாம்பார் வைப்பேன்டா.
தூர்தால் அதையும் நான் தின்றுருக்கேன் பாரு. என் பொழப்பு எப்படி இருந்திருக்கு பாத்தியா?
அதான் டேஸ்டே இல்லாம மார்பிள் கல்ல தின்ன மாதிரி இருந்துச்சா?
ஒரே கை கொட்டி சிரிச்சிச்சு. என்ன சிரிக்கிற? இப்பவும் அப்படிதான் இருக்குது.
அது பட்டாணி
இல்லடி, இப்போ கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா தான் பண்ணுற, நல்லா தான் செய்கிற, நல்லா தான் செய்கிற.
நல்லா தானே செஞ்சுருக்கேன். இப்போ 5 minutes சிறு பருப்பு சாம்பார். அது கூட கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. கத்திரிக்காய் இருக்கான்னு தெரியல.
என்ன இருக்கு, அதாவது என்ன காய்கறி இருக்குது, எப்படி செய்ய போகிறோம்? ஆஹா, ரீலில் வந்துச்சு, நான் பார்த்தேன், எனக்கு பசிக்குது, நான் செய்ய போகிறேன். உங்கள் பொண்டாட்டி எப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், இல்லை நீங்களே அப்படின்னாலும் சொல்லுங்கள், வேறு வழி இல்லை.
இப்படிதான் நம்ம ரீல்ல பார்த்துட்டு இருப்போம். ஆனா பார்த்தா சாம்பார் செய்யணும்னு தரும். ஆனா வீட்டுல எந்த பொருளும் இருக்காது. நம்ம அதை வாட்சது
ஆனாலும் அந்த பேர் வச்சு ஏதோ ஒன்று செஞ்சு அதுதான் நம்பி நீ சாப்பிடுவ.
கழுதைக்கு வாக்க பார்த்த கால் மூட்டை தூக்கி தானே ஆகணும்.
அதை நான் சொல்லணும்.
நீ சொல்ல மறந்துட்டல, நான் தான் சொல்லணும்.
என்னண்ணே சிரிக்கிறாரு?
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
மெஷர்மெண்ட் கப்,
இப்படி சொல்லாதடி. மெஷர்மெண்ட் கப்பு, மெஷர்மெண்ட் கப்பு, இன்னைக்கு எதிரி மெஷர்மெண்ட்டுக்கு. ஐயோ, இந்த ஃப்ரைட் ரைஸ்லாம் வாங்கினா அந்த சாஸ் தர டப்பா இது.
மெஷர்மெண்ட் கப் வாங்கி தெரியா? அந்த பெரிய கூம்பு மாதிரி இருக்கும், ஸ்டீல்ல கூட இருக்கு, அலுமினியம்ல இருக்கு.
வேணாம் வேணாம், நீ பண்ணுறதுக்கு இந்த சாஸ் டப்பாவே இது போதும். நம்ம தேய்க்கிற தேக்கிக்கு இது போதும்.
இப்படி சொல்றவங்கிட்ட அப்ப இப்படிதான் நான் எடுக்கணும்.
சரி, அது போதும். முதல்ல பருப்பு எடுத்துக்கங்க.
2 பேருக்கு போதும்.
நீ சொல்கிறது தான் அழுவு, நீ போடுறது தான் சாப்பாடு. இதில் என்ன இருக்குது?
சரி, கொஞ்சம் கைப்பிடி எடுத்து பார்த்துக்கலாம்.
நிறைய கொஞ்சம் சாப்பிடுவோம், ரொம்ப முக்கியம்.
ரைட்டு, ஓகே. இப்போதான் டால் போட்டு தண்ணியில் அலசியிருக்காங்க. இதுக்கப்புறமா என்னென்னலாம் போடுவாங்கங்கிறத போகிற போக்கில் பார்ப்போம்.
நல்லா வரும், ட்ரை பண்ணி பாருங்க.
நல்லா வரணும், நல்லா வரணும். என்னடி முனவிட்டே இருக்கிற? எதுக்கு முறு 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 முறுன்ட்டே இருக்கிற? என்னாச்சு?
ஆயிரம் தான் நம்ம சாம்பார் வச்சு நம்மளே சாப்பிட்டாலும், ஆனால் நம்ம அம்மாங்க செய்கிற சாம்பார்லாம் அதுக்கு டேஸ்ட்டே வேறல. இங்கே மாங்காய், இன்னைக்கு அம்மா கிட்ட பேசும்போது மாங்காய் சாம்பார் வச்சேன்டி அப்படின்னாங்க.
ஆமாம்.
ஆனால் இங்கே
ஸோ இது வந்து வீடியோனால வரல, உங்கள் அம்மாவனால வந்திருக்கு. ஜெயலட்சுமி. ம்.
இல்லை, அப்படி சொல்ல மாட்டேன், ஆனாலும் சொல்கிறேன்.
எனக்கு மேத்ஸ் வராது, ஏன்னா எனக்கு மேத்ஸ் வந்தது.
என்ன எனக்கு அப்படி சொல்ல மாட்டேன், ஆனாலும் சொல்லுவேன், நான் லூசு. ஆமாங்க. இல்லை இல்லை,
இப்போ நீங்களா சமைச்சு சாப்பிட்றீங்க, ஆனாலும் அம்மா கையில் சாப்பிட்றது அதே டேஸ்ட்டு தான் நம்ம செய்வோம், அதே மாதிரி தான் இன்க்ரீடியன்ட் போடுவோம், அதே தான் செய்வோம். ஆனால் அந்த டேஸ்ட் வந்து வேற. இப்போ என் மாமியாரும் ஏதோ சொல்லுவாங்க, அதே டேஸ்ட்டு தான், ஆனால் அவங்க
என்ன அதே டேஸ்ட் தான். ஆமாம்,
அது அதே டேஸ்ட் வரும் தான் நம்மளும் நினச்சி எல்லாமே போடுவோம். ஆனால் அவங்க செய்கிறது வேற, எங்கள் அம்மா செய்கிறது வேற, நான் செய்கிறது வேறையா இருக்கும். அது இங்கே இருக்க மாங்காய் அப்படி இருக்குதோ?
அது அப்படி கிடையாது. ஏய், அது அப்படி கிடையாது. ஒவ்வொருத்தவங்க இப்போ எனக்கு எங்கள் அம்மா செய்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். அதுக்காக நீ செய்கிறது பிடிக்காம இல்லடி. ஒரு ஸ்பெஷலானா இப்போ நீ செய்கிறது சாம்பார் தான், அவங்க செய்கிறதும் சாம்பார் தான்.
ம்.
ஆனால் அவங்க செஞ்சால் இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக இருக்கும். பட் ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம கொஞ்சம் தள்ளி இருக்கிறனால நம்மளே செய்கிறத நம்மளே சாம்பாருன்னு நம்பி சாப்பிட்டுட்ருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை.
ஓ, அதுதானோ வீக்கு.
ஆமாம்,
அவன் நம்மள கலாய்க்கிறான்டா.
அது ஒன்று தான் வித்தியாசம். ஏன்னா காய்கறி பிரச்சனை இல்லை எங்களுக்கு.
காய்கறி பிரச்சனை இல்லையோ? இங்க மாங்காவே கிடைக்க மாட்டேங்குது,
ஏ மாங்காலாம் கிடைக்குது, இவளுக்கு ஒழுங்கா சமைக்க தெரில, இவளுக்கு ஒழுங்கா பார்த்து எடுக்க தெரில.
பார்த்து எடுக்குது.
அது அப்படிலாம் இல்லை, இங்கே மாங்காய், தேங்காய், மாம்பழம் எல்லாமே கிடைக்கும்.
ஆனா டேஸ்ட் வேறையா இருக்கும். ஊர்ல இருக்கிற மாங்காய் மாம்பழம் அதெல்லாம் வேற டேஸ்ட்.
டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஆமாம், சமைக்கிறவங்க சமைச்சா நல்லா இருக்க முடியும். சொல்கிற வேண்டியதை சொல்லி தான் ஆகணும். நான் எவ்வளோதான் உன்னை நல்லவளாவே காட்ட முடியும் என்னால்?
நல்ல வேலை காட்ட முடியாது.
நல்லவளா எப்படி இருக்கிறதாலே காட்ட முடியும்.
அப்படி வரியா நீ?
ஆ,
சரி, கேமரா கொடு.
என்னத்துக்கு
காய்கறி நீ விட்டு
எது?
கத்திரிக்காய் எடு, கேரட் எடுத்துட்டு வா, அப்புறமா அவ்வளோதான். காய்கறி போட்டு செய்யணும்.
நான் எதுக்குடி வெட்டணும்?
காட், நீ நான் நல்லவ இல்லைல்ல, நான் நல்லவளா காட்ட மாட்டேன்ல, ஸோ நான் கெட்டவளாவே காட்டுறேன்.
கிரேவிங் எனக்கு வீடியோவும் வரல,
நான் என் புருஷனை நான் கொடுமைப்படுத்துறேன்.
எனக்கு கிரேவிங்ஸும் கிடையாது. எனக்கு நைட்டு சாப்பாடு வேணுமேனு உன் பின்னாடி வந்து எடுத்துட்டு இருந்தேன். நீ பண்ற அலப்பறையெல்லாம் தாங்க முடியாம இப்படி அதுக்கு ஒரு தண்டனை என்னாலலாம் நோவே. சண்டே மட்டும்தான் நான் சமைப்பேன்.
அப்ப மினி விளாக்லாம் வந்து என் கூட.
சரி, நானே வெட்டுறேன், நானே வெட்டுறேன்.
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
பைத்தியக்காரியெல்லாம் கல்யாணம் பண்ணாதான் எங்கள் அம்மா அப்பயே சொன்னிச்சு. ஆனாலும் நான் வந்து பொதுநலமாக இருக்கணும்னு நான் வந்து கல்யாணம் பண்ணேன். என்னன்றது,
நான் 6 படம் பார்த்துட்டு இருக்கேன். காய்கறிலாம் வெட்டிட்டு காய்கறிலாம் வெட்டிட்டு வந்து எனக்கு நீ குரல் கொடு பாப்பா அப்படின்னு.
சோதிக்காதீங்கடா, சோதிக்காதீங்க. இல்லை இல்லை, என்னங்க வெட்டிட்டேங்கன்னு நான் கூப்பிடுறேன் அப்பவா.
ம் வா, உன் ஃபோன் ரீல் பார்த்துட்டு இருக்கேன் வந்துடு என்ன.
அதுல ரீல் பார்த்தா மொதல் டெட் பாடி நீ தான்.
நேற்று இந்து அக்காவும் கார்த்தியான ஒரு கேம் விளையாடினாங்க. பாப்பா 3 வாட்டி வரே அதனால
அது அது ரொம்ப டேஞ்சரஸான கேம். அதை பத்தி நீ யோசிக்கவே கூடாது.
நான் வந்துட விளையாடுறேன்.
அவருக்காவது 3 ரீல் வரைக்கும் தாக்கு பிடிக்கும். எனக்கெல்லாம் மொதல் ரீலே நான் அவுட் ஆயிருவேன்.
என்ன என்ன எழவி அது?
நீயும் நல்ல பையனா தானே ஆயிட்ட, அதனால நான் உன்னை பார்க்குறேன்.
Yo yo mister Karthik, please no. அந்த மாதிரி கேம் கண்டு முடிக்காதீங்க, விளையாடவும் செய்யாதீங்க.
வா விளாடலாம் வா.
இது ரொம்ப பேட் இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குது. மாட்டிப்போம், மொத்தமாக மாட்டிப்போம்.
இல்ல அவர் மாட்டல, அவர் தப்பிச்சிட்டாரு, அவர் குட் பாய் ஆயிட்டார்.
அந்த ஆள் அந்த ஆள் எப்பவுமே தப்பிச்சிருவாருடி. அந்த ஆள்டி அந்த ஆள்கிட்ட இருக்கிற பெரிய விஷயமே. நான்லாம் பச்சையே மாட்டிப்பண்டி, வேணாம் முடி.
வா, Just few minutes.
மாட்டிப்போம், சி மாட்டிப்பேன், மாட்டிப்பேன். நானே சொல்றேன் மாட்டிப்பேன்னா அது ஓகே. அந்த மாதிரி விபரீத விளையாட்டுக்கள்லாம் நீ விளையாடக்கூடாது, சரியா?
நான் நைட்டோட நைட்டு அவன் என்னெல்லாம் பண்ணுறான்றதை நான் அப்படி இருட்டில் வச்சு காட்டுறேன். சீ, நீ நல்ல பையன் இல்லையா, உன்னை நல்ல பையன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
நீ வேணா என் ஃபோனில் எடுத்து நீ பாரு, ஜாலியா இரு. அதுல காட்டி என் மொத்த மானத்தையும் க்ளோஸ் பண்ணிடாத.
இந்த பாரு நாரிரம், ஒரு பையன் குடும்பம் நடத்த முடியாது, ஒரு சோடா வைக்க முடியாது, தெரிஞ்சுக்க.
என்னடா இவ்வளோ கத்திரிக்காய் இருக்கு, பார்த்து வெட்ட மாட்டியா? நான் உன்னை என்ன சொன்னேன், ஒழுங்கா பக்குவமாக வெட்டி கொடுடா அப்படின்னு சொன்னேன். அதுக்கு இவ்வளோ கத்திரிக்காய் வெட்டி வச்சிருக்க.
நீ கொடுத்த காயை மட்டும் தாண்டி நான் வெட்டுறேன். என்னமோ நான் புதுசாக காய் எடுத்துட்டு வந்த மாதிரி பேசுற.
நான் சொன்னாலும் உனக்கு தோணணும், ஐயோ இவ்வளோ இருக்குதே நம்ம வந்து கம்மியாக போடணும் அப்படின்னு உனக்கு ஒரு பிரெயின் வரணும். பிரெயின் இல்லை உனக்கு
அதெல்லாம் இருந்தால் நான் ஏன்டி இங்கே வந்து நின்று காய்கறி எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்? வர வேண்டிய நேரத்தில் பிரெயின் ஒழுங்காக வராமல் போனதுனால தானே இவ்வளோ பெரிய பிரச்சனையே.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
ஏன் நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற?
இப்போ என்ன பண்ணிட்டு வேணாமா, அது தூக்கி போட்டுட்டா?
இன்னும். ஐயோ ஐயோ உணவில் அப்படி நீ வந்து தப்பான குறைகள் சொல்லக்கூடாது.
தயவுசெய்து தூய தமிழில் மட்டும் பேசாதடி, துப்பிட வேண்டிய மூஞ்சிலே. சை.
ஷிட். கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குண்ணியில் குட்டி கிண்ணியில் எடுத்து அதை இது போடு.
எதுக்கு
கத்திரிக்காய் மீதி எடுத்து வை, நாளைக்கு ஏதாவது டிஷ் செய்வோம், புது டிஷ்.
எனக்கு புரியல.
என்னாச்சு?
இது இப்போதைக்கு தானே சமைக்கலாம்னு இது இவ்வளோ கட் பண்ண சொன்ன.
இவ்வளோ கத்திரிக்காய் ஆயிடுச்சுல, உனக்கு தோணணும் இவ்வளோ கத்திரிக்காய் இருக்கு பாப்பா, 2 கத்திரிக்காய் போதுமா அப்படின்னு உனக்கு தோணணும்.
சரி, என்னை வச்சு நாளைக்கு சேர்த்து காய்கறி அறுத்துக்கிற.
She புல்ஷிட்
இப்படிலாம் பேசுறது கெட்ட வார்த்தை தெரியாது.
புல்ஷிட். ஷிட்டுனா பீ
ஆய்
எருமை பீ.
சை
வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
கலீஜ்.
கொஞ்சம் கத்திரிக்காய் எடு.
சரி நான் எடுத்து வைக்கிறேன். இந்த கப்பில் எடுக்கவா? மெஷர்மெண்ட் கப்பில்.
No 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 no, தப்பு. ஆ கொஞ்சம் சிறிது, இன்னும் கொஞ்சம் மறைக்காத.
தமிழ்
ஆ மதி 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 மதி.
மதியா எத்துன்னு ஓடு. சை
இவன் கூட இருக்கேனே, மலையாளத்தில் ஏதாவது ஒரு பாஷையை சொல்லேன். மலையாளத்தில் பேசுவோமா? நீ மலையாளம் பேசலன்னு மக்களை யாருமே கேட்கல.
யாருமே கேட்கல. 5 பிசாக் பிரோஜனம் இல்லாத கமெண்ட்.
மலையாளத்தில் இது இப்படிலாம் என்ன பண்ணணும் அதெல்லாம் திட்டு மலையாளத்தில்.
அது அப்படிலாம் வராது.
சரி பேசு, ஃப்ளூயண்ட்டாக பேசு.
யாராவது பேசினா தாண்டி வரும் டக்குன்னு.
அது என்ன இது பேசு.
ஒரு பிராந்தி லைஃப் ஃபுல்லா வாந்தி.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
ஐயே மலையாளமே இல்லை அதுல.
பிராந்தினா மலையாளி தாண்டி.
சரி வேற, நீ பேசுற தமிழே வரக்கூடாது, மலையாளத்துல மிக்ஸ் பண்ணி பேசு.
மிக்ஸ்னா இப்போ இப்ப நம்மள சாம்பார் வைக்காம போங்க.
ஆ நல்லா இருக்கு.
போதுண்டி, டக்குன்னுலாம் வராதுடி. யாராவது பேசினா தாண்டி வருவோம்.
என்ன நீ எப்படி ஒரு பத்தக்காரனா இருக்கான்.
நன்றி, வணக்கம்.
கூச்சமே இல்ல.
ஆன் பண்ணியாச்சு. பருப்பு கொஞ்சம்.
செய்முறைக்குள்ள போயிட்டீங்களா?
எஸ், ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. நம்ம புருஷமார்கள் வந்து கட் பண்ணி தருவாங்க, நம்ம கழுவி கழுவி வைக்கணும்.
இல்லை எனக்கு ஒழுங்கா கேட்கல. என்னது?
அப்போதான் வந்து நம்மளால ஒரு லவ் இருக்குமா.
சரி, லவ்வோட நீங்கள் சாம்பார் சமைங்க, எப்படி சமைக்கிறீங்கன்னு பார்க்குறேன். இல்லை இதில் என்ன இருக்கு?
சிறுபருப்பு இருக்கு, அதில் சிறிதளவு
சரி, சிறிதளவா?
ஓ
சிறிதளவு சிறுபருப்பு போட்டாச்சு. அடுத்ததா என்ன போட்ட?
நம்ம கட் பண்ண வெஜிடபிள்ஸ் காய்கறிகள்லாம் போடணும்.
கையில் கிடைக்கிற காய்கறி எல்லாம் போடலாமா?
கையில் கிடைக்கிற காய்கறிலாம் இல்லை, ஆனால் இதில் வந்து சரி.
ஆனால் நீ பார்த்துருக்கியா, சாம்பாரில் மட்டும் எங்கள் அம்மா என்ன காய் இருந்தாலும் சாம்பார் செஞ்சிரும்.
ஆமாம்,
காயே இல்லாட்டி அன்னைக்கு ஒரு சாம்பார் வச்சிருந்துச்சுடி.
ஆ அது சிறுபருப்பு சாம்பார். அதுவும் இது இதில் காய் எதுவுமே போடாம இருந்தால் அதுவும் ஒரு சாம்பார்.
அதில் ஆனால் சில பேர் மாங்காய் முருங்காய் அந்த மாதிரிலாம் போட்டு தான் சாம்பாரே வைப்பாங்க.
அது சாப்பாட்டுக்கு சாம்பார், இது தோசைக்கு சாம்பார்.
ஐயோ, சாம்பாருக்கும் ஜாதி பிரித்து வச்சுருக்காங்களே.
நல்லா இருக்குதா இல்லையா? அப்புறமா அது கூட கொஞ்சோண்டு வெந்தயம்,
சாப்பிட்டாதான் தெரியும் நல்லா இருக்குதா இல்லையான்னு. அப்புறமா
கொஞ்சம் கைப்பிடி அளவு, கொஞ்சம் சிறிது போதும், நிறைய வெந்தயம்.
சிறிது என்னது அது? வெந்தயம்,
அப்புறமா சீரகம் கொஞ்சோண்டு,
சீரகம் கொஞ்சோண்டு.
இந்த இவ்வளோண்டு கொஞ்சோண்டு சீரகம்.
கையெல்லாம் கழுவுனியாக்கும்.
அப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சிருந்த ஒரு தக்காளி,
ஆ, நம்ம கட் பண்ணி வச்சிருந்ததா? ஏய்
நான் கட் பண்ணி வச்சிருந்த தக்காளி
எப்படியெல்லாம் போய் சொல்கிறோம்.
இதை கிண்டுவோம்.
எல்லாத்தையும் எடுத்து கலக் கலக் கலக்கா.
ஆமாம், கிண்டிட்டு அப்புறம் வேற என்ன?
ஆ ஆமா, மறந்துருச்சு.
புளி போடணும், கொஞ்சோண்டு போடலாம்னு நினைக்கிறேன்.
ஃபஸ்ட்டெல்லாம் துபாய் வருவாங்க. என்ன துபாய் வந்த புதுசில் இவ சமைக்க ஆரம்பித்தா என்ன இருக்குதோ இல்லையோ, ஒரு குழம்புல காய் இருக்கோ வரப்பு இருக்கோ அதெல்லாம் இல்லை, புளி கண்டிப்பாக இருக்கும். இதுக்காக தான் எனக்கு எங்கள் மாமியார் ஒரு டப்பா புளி கொடுத்துடும் போதே தெரியும் இவ ஃபுல்லு புளி குழம்பு மட்டும் தான் வைக்க போகிறான்னு. இல்லை உண்மை தானே?
ஆமாம், அது என்னமோ உண்மைதான். எது பண்ணாலும் கொஞ்சம் புளிப்பு இல்லையே அப்படின்னு சொல்லி கொஞ்சோண்டு புளியை ஊற்றிடுவேன்.
ஆமாம்
எந்த காய்கறி பண்ண, வெண்டைக்காய் பண்ணாலும் சரி, கோவக்காய் பண்ணாலும் சரி. அதுக்கப்புறமா தான் கற்றுக்கிட்டேன், வெறும் தக்காளி மட்டும் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு.
ஆமாம், புளி வேற தக்காளி வேறங்கிறது அப்புறம் தான் அவளுக்கு புரிஞ்சிருக்கு.
எனக்கு சாம்பாரில் கூட நிறைய புளி போட்டுருவேன். அளவே எனக்கு தெரியாது, இப்பப்பதான் நான் கற்றுக்கிட்டேன்
இப்போ மட்டும் தெரிஞ்சிருச்சாக்கும். சரி ஓகே, எல்லாத்தையும் போட்டு ஒரு கூழ் செய்ய போகிறோம்.
ஓரளவுக்கு.
செருப்பு பிஞ்சு போகும்.
சாம்பார் செய்ய போகிறோம். சாம்பார்
அப்புறமா நம்ம சாம்பாருக்கு முக்கியமான இன்க்ரீடியன்ட் வந்து மஞ்சள்.
மஞ்சத்தூள், சாம்பார் பொடி இல்லையா?
அது வந்து கொதிக்கும் போது போட்டுக்கணும்.
ஐயோ,
கொஞ்சோண்டு சிவப்பு.
நீ இது வரைக்கும் உப்பு போடல, அப்புறமா என்கிட்ட வந்து சொல்லக்கூடாது நீ சொல்லவே இல்லை வீடியோ எடுத்துட்டு இருந்தேன்னு.
நன்றிகள் பல கோடி.
பாத்தியா, எல்லாரும் உப்பு இல்லாத சாம்பாரை திங்க வச்சிருப்பா.
இல்லை, அப்புறமா நக்கி நக்கி பார்த்து
நக்கி போகிறதுக்காகவே 4 லிட்டர் சாம்பார் வைக்கணும் உங்களுக்கு.
போதும். 1.5 கரண்டி போட்டிருக்கேன். ம்,
அப்புறமா நக்கி பார்த்து வச்சுக்கலாம். என்ன
ஆமாம், அம்மெல்லாம் அப்படிதான் பண்ணுவேன்.
ஸோ கிண்டிங் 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 கலக்கிங் கலக்கிங் கலக்கிங்.
கிண்டிங் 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 கிண்டிங்.
எத்தனை விசில் விடணும்?
சிறுபருப்பும் கத்திரிக்காய் அதுவும் தானே, ஒரு 2 விசில் போட்டால் போதும்.
2 விசில் ரெடி ஆயிருமா?
ஆ,
ஓகே, 2 விசிலுக்கு அப்புறமா சந்திப்போம்.
A few moments later.
ஏண்டி அங்கதான் 2 விசில் வந்துருச்சு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஆப்பிள் தின்னுட்டு இருக்க. பசிக்குது சாப்பாடு தாடின்னு கேட்டது நானு, ஆப்பிள் திங்கிறது நீயா?
விசில் விடுற நேரத்தில் ஒரு ஆப்பிள் சாப்பிட்லான்னு நினச்சேன்.
ஏன்னா இவ்வளோ கேவலமான ஜந்துவாடி நீ, ஒளிச்சு வச்சு வேற திங்கிற.
ஆப்பிள்
சிப்பு
உனக்கும் தானே, நீயும் தானே பாதி பங்கு எடுக்க.
என்னாச்சுன்னு பாரு, சாம்பார் பசிக்குதுடி.
என்னால முடியலடா.
என்னடி ஓ கிரேவிங்ஸ் சாம்பார் வச்சுல, என் கிரேவிங்ஸுக்கு தக்காளி சட்னி,
என்ன? அதனால உங்கள் அம்மா ஸ்டைல் தான் காலேஜ்.
எங்க அம்மா ஸ்டைல் தக்காளி சட்னி.
ஓ, தோசை எடு.
நடிக்கிறா தோசை தோசை.
நான் எத்தனை கைகள் எனக்கு இருக்கு? 2 கை தானாவா?
ஆனா அந்த 2 கையுமே சும்மா தானமா இருக்குது.
எவ்வளோ கோவம் அவனோட கண்ணில், அந்த கோவத்தை நான் பார்த்தேன். ஓ my God,
ஏய், நான் தோசை ஊத்துறது வேலை செய்யறதே வீடியோ எடுத்துட்டு இருக்காத, அப்புறம் நாளை பொண்ணு உன் மாமியார் தான் பார்க்க. எனக்கு என்ன
என்ன ஆகும்?
என்னடி என் மவனை வேலை வாங்க வர்றியா அப்படிங்கும்,
அப்படிலாம் இல்லை.
பயம் வந்துருச்சு.
அந்த பயம் இருக்கட்டும்.
அப்படிலாம் இல்லை.
அப்ப அப்புறம்
வீட்டில் இரண்டு ஜீவன்கள் இருந்தால் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும்னு தான் சொல்லியிருக்காங்க.
சொல்லு, பொடியை போடு. நீ போடுறது தானே பொடி, போடு போடு.
அப்படிதானே, வீட்டில் ரெண்டு பேர் தான் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக இருக்கணும்.
ஆனால் இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் தான் உதவியாக இருக்கு.
இதுதான்.
ஏன்னா நீ சமைச்சா சாப்பிட்டு எனக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா அப்புறம் ஒன்னை யார் பார்த்துக்கிறது? அதனால நானே எனக்கு நானே சமைச்சேன். அவ்வளோ. அப்ரூட்டா கட் பண்ணு. அம்மா நான் தான் வேலை பார்க்குறேன்.
இல்லை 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 அத்தை.
வா, ஒரே புகை மூட்டத்தில் சாம்பார் ரெடி ஆயிருச்சு.
ஆமாம்,
இதில் நீ சாம்பார் பொடி போடல, அதுக்குள்ளே சாம்பார் ரெடியா?
கொதிக்கும்.
இன்னும் ஒர்க் இருக்கா அதில்?
ஆமாம்.
இதை தான் சட்டுன்னு சாம்பார் செய்யலாம் வாங்கனியா?
ஏம்மா நீ வந்து டைம் வீடியோ எடுக்கிறதுக்கு
ஏ டவுசரே, நீ செய்ய ஆரம்பிச்சது 7:30க்கு, மணி 8:15 ஆகி போச்சு. 3/4 மணி நேரமாக முக்கியம் ஒரு சாம்பார் வரலன்னா அது சாம்பார் கிடையாது.
அப்படிலாம் இல்லை, 7:30க்குலாம் இல்லை.
இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
நீ இன்னும் தோசையே ரெடி ஆகல, அதுக்குள்ள நீ வந்து இதுக்கு சாம்பாரை குறை சொல்றதுக்கு வந்திருக்க.
செஞ்சாதானடி குறை செய்ய முடியும். ஏதோ கூலாட்டம் இருக்குது கரெக்டாக.
நீ இப்படிலாம் பேசாத. மொறு மொறு தோசை இது வரும்.
என்ன வச்சு விளையாண்டுட்டு இருக்கு?
ஆ வந்துச்சு. மொறு மொறு தோசை.
கரிச்சிட்டு மொறு மொறு தோசை எப்படி பச்சையா சொல்றியோ?
அது கறிக்கிறதுனா பிளாக்கா இருக்கும், இது வந்து ப்ரௌனிஷா இருக்கு. இது வந்து மொறு மொறு தோசை. இப்போ நான் என்ன பண்ணணும், அந்த ஸ்டவ்
ஸ்டவ் ஆன் பண்ணணும்.
ஆன் பண்ணிட்டு
இதில் என்னென்ன போடணும் இன்னும்?
அது கபோர்டு திறக்கணும். கொஞ்சம் கட் பண்ணு.
சரி எடு கபோர்டு துற, நான் காட்டேன். என்ன போட 10,000 தடவை காட்டின கபோர்டு எல்லாத்துலேயும் டப்பா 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 தான் இருக்குது. ஒன்றும் வாங்கின டப்பா இல்லை.
அரேஞ்ச்மெண்ட் சரியில்லை,
அரேஞ்ச்மெண்ட்டு சரியாக இருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும்.
சரியில்லை. Oh my God.
எப்படி எல்லாம் பாரு.
என் மானம் போச்சு, என் மரியாதை போச்சு.
நான் ஒரு டப்பா இதில் போட்டு நான் நானாக பண்ண மாதிரி ஒரு பொடியை நான் கிரியேட் பண்ணிட்டேன். மானத்தை வாங்கிட்டல நீ.
சரி பரவாயில்ல போடு, என்ன பொடி போட்டிருக்கேன்னு போடு.
இது இந்த தோசையை போட்டுட்டு
ஓகே,
தோசையை போட்டு
அது வரைக்கும் இந்த சாம்பார் கொதிக்குமா? ஏய் கொப்பளிச்சிருச்சு ஆல்ரெடி.
அதான் இரண்டு கைகள் தான் உண்டு.
அங்க ஒழுங்கா ஊத்து.
நீ பிச்சு பிச்சு தானே சாப்பிட போற.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அதுக்காக பிச்சு பிச்சே தோசை ஊத்துவியாடி?
ஒழுங்கா நேத்தியா ஊத்துறதுக்கு நானும் ஹோட்டல்லையா வேலை பார்க்குறேன்.
வீட்டில் வேலை பார்க்குறதே முடியும், ஹோட்டலில் வேலை பார்க்குறாங்க. என்னத்தையோ தேடுறா. என்ன என்ன சாம்பார் பொடி அது?
ஒரு சாம்பார் பொடி போட்டுக்கோங்க.
இல்லை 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 இல்லை, என்ன சாம்பார் பொடி?
சாம்பார் பொடி ஆச்சி
ஹோட்டல் ஆச்சி சாம்பார் பொடி. அவ ஆச்சி சாம்பார் பொடியில் நான் காட்டுறேன் அப்புறமா.
காட்டாது.
அளவெல்லாம் இல்லையாடி?
இது அவ்வளோதான், இது அவ்வளோதான் போட்டுக்கணும். இதோ ஒரு 2 ஸ்பூன்.
அளவெல்லாம் கிடையாது, கண்ணுலேயே அளவு பார்க்குற எப்படி?
அதுதான் திவ்யாவின் ட்ரிக்.
காரு
கொஞ்சம் திக்காக இருக்கு, அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க.
வந்து எப்படின்னா ஒரு 10 சாம்பார் பொடி வச்சுருக்கா. நான் ஆல்ரெடி ரீல்ஸ் கூட போட்டிருப்பேன். ஹோட்டல் சாம்பார் பொடி, ஸ்பைசி சாம்பார் பொடி,
எங்கள் அம்மா வந்து வெறும் அந்த குழம்பு தூள் தான் அரைச்சி கொடுத்தாங்க.
சாம்பார் பவுடர்,
சாம்பார் பொடி அவங்க செஞ்சு தரல.
இன்னொரு சாம்பார் பொடி இருக்குமே, இது ரசம் பவுடர்.
ஸோ நான் வீட்டில் இருக்கேன். எங்கள் வீட்டில் வந்து இப்படி சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ணுவோம். நான் எங்கள் வீட்லேயும் சரி.
உங்கள் எல்லோரும் நிறைய வீட்டில் சாம்பார் பொடி தான் யூஸ் பண்ணுவாங்க. சில பேர் அரைப்பாங்க. எங்கள் அம்மாலாம் அரைச்சி வச்சுக்குவோம். ஏய் ஏய் இல்லையா?
இல்லையே சாம்பார் இல்லை, இந்த சக்தி சாம்பார் பொடி தான் எங்கள் அத்தை யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் வந்து ஆச்சி சாம்பார் பொடி யூஸ் பண்ணுவோம்.
நீங்கள் எல்லாம் பீச்சோரமாக இருக்கிறவங்கடி, நாங்கள் கொஞ்சம் ஆச்சோரமாக செய்கிறவங்க.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்லை. ஓகே, சாம்பார் பொடி போட்டு
இப்போ இதை கொதிச்சு இது தோல் போட்டாச்சா, அப்புறமா தாளிப்பு வந்து நம்ம எடுத்துக்கணும். தாளிப்புக்கு கொஞ்சோண்டு கடுகு, சீரகம், அப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு காஞ்ச மிளகாய் போட்டு நான் அது நல்லா ரோஸ்ட் ஆகும்.
ரோஸ்ட் ஆகி அது மேலே போட்டால் போதுமா?
அதுக்குன்னு ரொம்ப தீக்கக்கூடாது.
அவ்வளோதான், சாம்பார் ரெடி.
ரொம்ப ரெடி.
ஸோ சுறுசுறுப்பான சாம்பார் 3/4 மணி நேரத்தில் எப்படி பண்ணணுன்னா நீங்கள் இதை பார்த்து தெரிஞ்சு
நோ, வீடியோ எடுத்தனால டைம் அதிகமாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த டைமில் அப்படி தெரிஞ்சிருக்கு.
இல்லைன்னா கரெக்டாக பண்ணியிருப்பா.
இல்லைன்னா 20 நிமிஷத்தில் சாம்பார் ரெடி.
ஓகே, நீங்கள் எப்படி சாம்பார் வைப்பீங்க? இல்லை
சாம்பார் வைக்கிறதுலாம் ஒரு வீடியோவா அப்படின்னு நினைக்காதீங்க, சும்மா தான்.
நீங்கள் ரீல்ஸ் பார்த்து எது கிரேவிங்ஸ் ஆகி நீங்கள் சமைக்கணும்னு நினச்சி சமைச்சு பார்த்துருக்கீங்க? அதை கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு இன்னும் சப்போர்ட் கொடுங்க.
இப்படிக்கு நான் ம்.
அதுவரை உங்களில் நான் DD atrocities. பாய்.